Jayam ரவிக்கும் சிம்புக்கும் என்ன சார் பிரச்சனை? பொன்னியின் செல்வன் படத்திலேயே simbu வர வேண்டியது, அதுக்கப்புறம் அவர் வந்தால் நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொன்னது, இந்த தொடர் சர்ச்சை போய்கிட்டே இருக்கே.
இப்போ ஒரு நடிகர் படப்பிடிப்பில் என்னவா நடந்துகிறாருங்கிறத பொறுத்து தான் பக்கத்தில் நம்ம ஒரு சேரை போட்டு உட்கார்றதா வேணாமாங்கிற ஒரு முடிவுக்கு இன்னொரு நடிகர் வருவார். மீண்டும் படப்பிடிப்புக்கு வர ஆரம்பிச்சிட்டாரு, அவரால் எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொன்னாலும் அவரோடு படப்பிடிப்புக்கு வர்றவங்க குறைச்சலாக ஒரு ஏழு எட்டு பேர் வருவாங்க. அப்போ அவருடைய ஆட்டிடியூடு, அவர் பார்வை, அவர் பேச்சு எல்லாமே சற்று மேலோங்கி இருக்கும். அதை வந்து கூட இருக்கிறவங்களால அக்செப்ட் பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் பொன்னியின் செல்வன்லேயே jayam ravi ஒரு முடிவு எடுக்கிறார், simbu வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாரு. இப்போ இந்த படத்தில் வந்து simbu இல்லாததுனால தான் அவர் உள்ளே போகிறாரு. simbu வந்தோடனே வெளியேறாரு.
தலைவர் நூற்றி எழுபத்தி ஒன்று விக்ரம விக்ரமா எடுத்தார் இல்லையா? அப்போ கழுக கழுகா எடுக்கிறாரு.
சரி, ஏன்னா ஏற்கனவே இந்த கழுகு காக்கா பிரச்சனை ஒன்று பெரிய சர்ச்சையாக ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த நேரத்தில் அந்த சர்ச்சையை வந்து சரி பண்ணுறதுக்கே ரஜினி போராடிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா vijay ரசிகர்கள் வந்து ரஜினி படம் வரும்போது இறங்கி அடிக்கிறாங்க. அப்போ எதுக்கு தேவையில்லாத நம்ம ஒரு வம்பை கிரியேட் பண்ணோம்னா அவரே சமாதானமாக நான் அவரை நினச்செல்லாம் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலை சொல்லிட்டார். இப்போ ஆளாளுக்கு சொல்கிற மாதிரிலாம் கதைகள் வந்து எல்லாமே கற்பனை தான். இப்போ நம்ம விசாரித்த வரைக்கும் ஒரு ஹாலிவுட் படத்தை மீண்டும் தழுவி தான் எடுக்கிறார் லோகேஷ் கனகராஜ்.
லியோ படமும் ஆல்ரெடி அப்படி தானே சார்.
அதே மாதிரி தான் இந்த படத்தையும் ஒரு ஹாலிவுட் படத்தை தான் தழுவி எடுக்க போகிறாங்க. அந்த
மக்களை அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valaipechu anthanan சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
தலைவர் நூற்றி எழுபத்தி ஒன்று லோகே அந்த ஒரு போஸ்டர் விட்டதும் விட்டாங்க.
ம்
பல கதை வியூகங்கள். இன்றைய தினத்தில் வந்து அந்த படத்தோட டைட்டில் பேர் வச்சாச்சு, கதையை முடிவு பண்ணியாச்சு. சோசியல் மீடியாவில் சொல்கிறேன் சார், கழுகு அப்படின்னு வச்சுருக்காங்க.
சரி.
ஏன்னா அங்கே விக்ரம் படம் இருந்தது சார், விக்ரம விக்ரமா எடுத்தார் இல்லையா?
ம்
அப்போ கழுக கழுகா எடுக்கிறாரு.
சரி. ம் கழுகு ஃப்ளாப்பு. ஆனால் விக்ரமும் ஃப்ளாப்பு தான், அது வேறு. பழைய விக்ரம் ஃப்ளாப்பு, புது விக்ரம் ஹிட்டு.
புது விக்ரம் ஹிட்டு.
பழைய கழுகு ஃப்ளாப்பு, அதுக்காக புது கழுகு வைப்பாருன்னா வைப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா ஏற்கனவே இந்த கழுகு காக்கா பிரச்சனை ஒன்று பெரிய சர்ச்சையாக ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த நேரத்தில் அந்த சர்ச்சையை வந்து சரி பண்ணுறதுக்கே ரஜினி போராடிக்கிட்டு இருக்கார். ஏன்னா vijay ரசிகர்கள் வந்து ரஜினி படம் வரும்போது இறங்கி அடிக்கிறாங்க. அப்போ எதுக்கு தேவையில்லாத நம்ம ஒரு வம்பை கிரியேட் பண்ணோம்னா அவரே சமாதானமாக நான் அவரை நினச்செல்லாம் சொல்லலை அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலை சொல்லிட்டார். இதற்கப்புறம் கழுகுன்னு அவர் வச்சாருன்னா மீண்டும் பழைய கோபத்தை கிளறும் அது. அதனால் நிச்சயமாக கழுகுன்னு வைப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை என்னுடைய சிற்றறிவு கேட்டின வரைக்கும்.
வேட்டையன் படத்தோட அந்த டீஷர்ட் மாதிரி ஒன்று வந்துச்சு சார், அதில் கூட பின்னாடி கழுகு சவுண்டு கேட்குது. என்ன எனக்கு இப்போ ரஜினி சார் சும்மா இருந்தாலும் கழுகும் அந்த கழுகு வார்த்தையும் சும்மா விடாது போல இருக்கே சார்.
ஆனால் நிஜமாக கழுகுங்கிறது ஒரு நல்ல பிராணியாங்க. பணத்தை திங்கிற ஒரு பிராணி அது. வளருது, பெரிய உயரத்தில் பறக்குது, பெரிய சிறகுகளை விரித்து போகுதுங்கிறதெல்லாம் தாண்டி அதனுடைய குணம்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ அதை எப்படி தன்னோடு ஒருத்தர் ஒப்பிட்டுக்க முடியும்? அது தவறு தானே. ஸோ அப்படி இருக்கும்போது நான் சரி ஒரு தடவை சத்யராஜ் கேட்டார், இவர் பெரிய சிங்கம் அப்படி இப்படின்லாம் சொல்கிறீங்க, ஏன் ஏன் சிங்கம்னு சொல்கிறீங்க? சிங்கத்தால் ஏதாவது பத்து பைசா பிரயோஜனம் இருக்கா?
ஒரு பூனைன்னு சொன்னால் கூட அதனால் ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கும், ஒரு நாயின்னா கூட அது ஏதோ ஒரு பிரயோஜனம் இருக்கும், சிங்கத்தால் என்ன பிரயோஜனம் இருக்குது, எதுக்கு சிங்கத்தை ஒப்பிடுறீங்க அப்படின்லாம் சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தார். ஸோ அந்த மாதிரி கழுகுங்கிறது வந்து ஏதாவது பயனுள்ள ஒரு விலங்காது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அப்புறம் எதுக்கு அதை வந்து பெருமையாக பேசுறதுன்னு புரியல.
இது எப்படி சார் அதோட கதைக்களம், அந்த டைம் ட்ராவல் கதை, இப்போ நீங்கள் கூட சொல்லியிருந்தீங்க ஒரு இரவில் நடக்கக்கூடிய ஒரு கதை, லோகேஷோடைய பாணியில் இருக்கு.
ம் ஒரு நாளில் நடக்கக்கூடிய கதை.
ஒரு நாள், இது ஒரு இரவு கிடையாது, இப்போ ஒரு நாளில் நடக்கக்கூடிய கதை இப்படிலாம் இருந்தாலுமே ஒரு கோல்டு மாஃபியா, தங்கம் கடத்துகிற குரூப்பு, ஒரு டானா வர்றாரு, இப்படிலாம் பல கதைகள் வியூகங்கள் போயிட்டு இருக்கு.
ஆமாம், கிடையாது கிடையாது.
அதற்கான ஷூட்டுமே அந்த ஒரு அந்த டீசர் ஒன்று இந்த மதத்தை வெளியிட போகிறாங்க போல இருக்கு சார்.
ஆமாம், டீசர் வந்து ஆக்சுவலாக ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வெளியிடுறதா ஒரு தகவல் இருக்குது. ஆக்சுவலாக ஏப்ரல் பதினாலு வெளியிடுற ஒரு மூடில் இருந்திருக்காங்க. பட் அன்னைக்கு விஜயனுடைய படம் வர்றதுனால அவங்க ஒரு இது பண்ணுறாங்க இல்லையா, ஃபஸ்ட்டில் சிங்கிள் வெளியிடுறாங்க இல்லையா. ஸோ அதனால் அந்த நேரத்தில் நம்ம அதை வெளியிட்டு மீண்டும் இரண்டு ரசிகர்களுக்கு நடுவில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்த வேணாம் அப்படின்னு ரஜினியே பெருந்தன்மையாக இருபத்தி ரெண்டாந்தேதி வந்துருங்கன்னு சொல்லிட்டார் போல இருக்குது. ஸோ அதனால் அவங்க தள்ளி வராங்க ஏப்ரல் இருபத்தி ரெண்டு. பட் அதில் இப்போ இப்போ ஆளாளுக்கு சொல்கிற மாதிரிலாம் கதைகள் வந்து எல்லாமே கற்பனை தான். இப்போ நம்ம விசாரித்த வரைக்கும் ஒரு ஹாலிவுட் படத்தை மீண்டும் தழுவி தான் எடுக்கிறார் லோகேஷ் கனகராஜ்.
லியோ படமும் ஆல்ரெடி அப்படி தானே சார்.
ஆமாம், அவர் டைட்டில் கிரெடிட் கொடுத்துருவார். அதே மாதிரி தான் இந்த படத்தையும் ஒரு ஹாலிவுட் படத்தை தான் தழுவி எடுக்க போகிறாங்க. அந்த படம் என்னங்கிறத அடுத்தடுத்த சந்திப்புள்ள நம்ம சொல்லலாம்.
இன்னும் ஒரு நாட்கள் அது என்னங்க இப்படி ஷூட் போயிடுவாங்க இப்படியே தெரிஞ்சுங்கிற மாதிரி சார்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் இன்னொரு புறம் வேட்டையன் படம் வந்து ரொம்ப பரபரப்பாக ஷூட்டிங் போயிட்டு இருந்தது, இடையில நின்று இருந்தது சார். இப்போ இந்த படத்தோடைய டைட்டில் டீசரே வரப்போகுது அப்படின்னா அந்த படம் என்ன சார்?
அது நல்ல மலமலன்னு போய் இப்போ இருபது நாள் ஷூட்டிங் பெண்டிங்கில் நிற்கிது. ரஜினி போர்ஷன்லாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இன்னொரு இருபது நாள் தான் அதோட ஒர்க் இருக்குது. மேக்ஸிமம் அது வந்து ஒரு தொண்ணூத்தெட்டு சதவீதம் வந்துட்டாங்க. ஸோ அதனால் அதில் ஒன்றும் பயம் இல்லை. அடுத்தடுத்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் தான்.
kamal சாருடைய அந்த thug life படத்தில் வந்து ஒரு ஒரு கேரக்டராக இணைஞ்சிக்கிட்டே இருந்தாங்க சார். அந்த கேரக்டர்கள் இணையும் போதெல்லாம் இப்போ திடீர்னு மீண்டும் இணைந்த கேரக்டரை விலகி விட்டார் அப்படிங்கிறத பேசியிருந்தீங்க. ஆனால் இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த கருத்து மோதல் என்ன, நான் யாரை டேரெக்டாக கேட்குறேன் அப்படின்னா ஜெயம் ரவிக்கும் சிம்புக்கும் என்ன சார் பிரச்சனை, எதனால்? ஏன்னா ஆல்ரெடி அந்த பொன்னியின் செல்வன் படத்திலேயே simbu வர வேண்டியது, அதுக்கப்புறம் அவர் வந்தால் நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொன்னது, இந்த தொடர் சர்ச்சை போய்கிட்டே இருக்கே.
காரணம் என்னென்னா நடிகர்களுக்கு இடையில் இருக்கிற ஈகோ தான். இப்போ ஒரு நடிகர் படப்பிடிப்பில் என்னவா நடந்துகிறாருங்கிறத பொறுத்து தான் பக்கத்தில் நம்ம ஒரு சேரை போட்டு உட்கார்றதா வேணாமாங்கிற ஒரு முடிவுக்கு இன்னொரு நடிகர் வருவார். பட் இயல்பாக வந்து படப்பிடிப்பில் நடந்துகிற வழக்கம் சிம்புவுக்கு இருக்கான்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஏன்னாப்பா அவர் வந்து மீண்டும் படப்பிடிப்புக்கு வர ஆரம்பிச்சிட்டாரு, அவரால் எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொன்னாலும் அவரோடு படப்பிடிப்புக்கு வர்றவங்க குறைச்சலாக ஒரு ஏழு எட்டு பேர் வருவாங்க. அது அவருடைய நண்பர்களாக இருக்கலாம், அல்லது அவருடைய பாதுகாவலர்களாக இருக்கலாம். ஸோ இவங்கெல்லாம் வராங்க, அதை அவர் விரும்புகிறாரு. அப்போ jayam ravi மாதிரியான ஒருத்தர் வந்து அந்த ஸ்பாட்டில் அப்படிலாம் அவர் வரமாட்டார். அவர் என்னென்னா ரொம்ப இயல்பாக அவர் அவருக்குன்னு ஒரு மேக்கப் மேன், ஒரு ஹேர் ட்ரெஸ், அவ்வளோதான். அதோட வருவார், நடிப்பார், போயிடுவார். அப்போ நம்முடைய ஸ்டேட்டஸ்லேயே இருக்கிற இன்னொருத்தர் வந்து ஒரு ஜபர்தஸ்தாக ஒரு பத்து இருபது பேரோட அங்கே வந்து நிற்கும் பொழுது தேவையில்லாத ஒரு எரிச்சல் உள்ளுக்குள்ளே வரும். இதை தவிர்ப்பதற்காக jayam ravi சொல்கிறாரா என்னன்னு தெரியல. அதை தாண்டி சிம்புவுக்கு வந்து பொதுவாகவே ஒரு தன்னை நோ தன்னை பற்றிய ஒரு எண்ணம் உயர்வாகவே இருக்கும். அதில் ஒன்றும் தவறு இல்லை. இப்போ நம்ம நம்மளை மதிக்கலைன்னா வேறு யார் மதிப்பா?
வேற யார் மாதிரி?
இன்னும் நம்ம மதிக்கிற இடத்துக்கு வரணும்னா நம்ம உள்ளுக்குள்ளே நம்மளை மதிச்சுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் உணர்வு என்ன சொல்லுதோ அதுதான் வாழ்க்கையை வெளிப்படும். அப்போ நீங்கள் உங்களுக்குள்ளே நான் ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் தான் நீங்கள் அந்த இடத்த நோக்கியே போக முடியும். அந்த வித்தையை simbu தினந்தோறும் செய்வார். அப்போ அவருடைய ஆட்டிடியூடு, அவர் பார்வை, அவர் பேச்சு எல்லாமே சற்று மேலோங்கி இருக்கும். அதை வந்து கூட இருக்கிறவங்களால அக்செப்ட் பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் பொன்னியின் செல்வன்லேயே jayam ravi ஒரு முடிவு எடுக்கிறார், simbu வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாரு. இப்போ இந்த படத்தில் வந்து simbu இல்லாததுனால தான் அவர் உள்ளே போகிறாரு. simbu வந்தோடனே வெளியேறாரு. இப்போ இது தற்செயலாக நடந்ததான்னா இல்லை அப்படின்னு யூனிட்டில் சில பேர் சொல்கிறாங்க. என்னென்னா, முதல்ல நான் விசாரிக்கும் பொழுது அவருக்கு டேட்டு கிளாஷ் ஆகுது, ஏற்கனவே வந்து அவர் கொடுத்த டேட்டை அங்கே வீணடிச்சிட்டாங்க, அதனால் அவர் கிளம்புறாரு அப்படின்னு ஒரு தகவல் வந்துச்சு. ஆனால் maniratnam த்தை பொறுத்தளவுக்கு எல்லாரும் மதிக்கக்கூடிய ஒரு இடத்துல அவர் இருக்கார். அவர் ஒரு டேட்டை சொதப்புனாருங்கிறதுக்காக சார் நான் வெளில போகிறேன் அப்படின்னு சொன்னவர்கள் யாரும் இல்லை. அவரோடு நடித்த, அவர் படத்தில் நடித்த எல்லாருமே வந்து maniratnam த்துக்காக எல்லாத்தையும் பொறுத்துப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏன் jayam ravi இப்படி ஒரு முடிவு எடுக்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி சில விஷயங்களை கொண்டு வராங்க. இதுதான் சார் உண்மை அப்படின்னு அவங்க சொல்வதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்குது. ஏன்னா சூழ்நிலை எப்படி இருக்குது.
இப்போ அன்றைய தினத்தில் வந்து maniratnam அவர்கள் simbu வை ட்ராப் பண்ணிட்டு jayam ravi யை ப்ளேஸ் பண்ணார் பொன்னியின் செல்வனில். ஆனால் இன்றைய தினம் அப்போ jayam ravi யை ட்ராப் பண்ணிட்டு simbu வை ப்ளேஸ் பண்ணுவாரா?
இல்லை, அது அவர் கையில் இல்லை. அன்னைக்கு simbu வா வெளியேறிட்டார், சார் என்னால் ஒரு சங்கடம் வேண்டாம் நான் போயிடுறேன்ட்டு அவர் வந்துட்டார்.
இவர் நடிகரோட ஆ
இன்னைக்கு jayam ravi என்னால் சங்கடம் வேணாம் நான் போகிறேன்ட்டு போயிட்டார்.
jayam ravi.
அவ்வளோதான். maniratnam வந்து நீ போ நீ வான்லாம் யாரையும் சொல்லலை. அவர் வந்து ஒரு விளக்கத்தை சொல்கிறாரு. அதை வந்து நேரடியாக simbu தான் காரணம்னு அவர்கிட்ட சொன்னாரா, அல்லது சார் எனக்கு ஒரு தீராத வயிற்று வலி இருக்குன்னு ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொன்னாரா? இப்போ நம்ம லீவ் லெட்டர் கொடுப்போம்ல, அந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிட்டு வெளியேறினாரான்னு தெரியாது. ஆனால் உள்ளது என்ன நடந்தது அப்படின்னா இதுதான்.
சரி, ஓகே சார். இப்போ maniratnam சார் படங்கிறத தாண்டி இதில் kamal சார் படம் தானே இது.
ஆமாம்,
இப்போ kamal சார் படத்தில் நாம் ஒரு ரோல் ப்ளே பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கும்பொழுது அந்த வாய்ப்பை நீங்கள் விட்டு போகிறங்கிறது எப்படி பாரு?
இல்லைங்க, எல்லாத்தையும் தாண்டி மன அமைதின்னு ஒன்று இருக்குது. அது ரொம்ப முக்கியம். நீங்கள் அங்கே வந்து ஒருத்தர் மீது தொடர்ந்து எரிச்சல் பட்டுக்கிட்டே ஒரு வேலையை செய்ய முடியாது. ஸோ அதனால தான் இது நடந்திருக்குமோங்கிறது என்னுடைய சந்தேகம். அதில் வந்து kamal, maniratnam எல்லாருமே அடிபட்டுறாங்கல்ல.
இப்போ அந்த இடத்துக்கு அருண் vijay வரப்போவதாக ஒரு செய்தி நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அது உறுதி தான்.
இல்லை, அது அருண் vijay கிட்ட ஒரு தரப்பில் மத்தியானம் நம்ம பேசணும். அவர் வணங்கான் ஷூட்டிங்கே இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. வணங்கான் முடிச்சுட்டு தான் நான் இன்னொரு படத்துக்கு போக முடியும். இன்னொன்று வந்து அடுத்து மான் கராத்தே டைரக்டருக்காக ஒரு படம் பண்ணுறாரு அவர். ஸோ அதனால் அடுத்து இதை முடிச்சுட்டு இம்மிடியேட்டாக அங்கே தான் போகிறார். நடுவில் வந்து ஒரு சின்ன கேரக்டருக்காக இன்னொரு படத்துக்கு போக முடியாதுங்கிறது அவருடைய நோக்கம். இன்னொன்று, அவர் சம்பளம்லாம் பெரிய சம்பளம் இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டார் அருண் vijay. ஒரு முழு படத்தில் நடிக்கும்போது தான் உங்களுடைய சம்பளம் முழுசாக வந்து சேரும். ஒரு துண்டு படத்தில் போய் ஒரு துண்டு கேரக்டர் நீங்கள் நடிச்சிங்கன்னா சம்பளமும் அதே அளவு தான் வரும். மொத்த சம்பளமும் இப்போ தனி படத்தில் அவர் வாங்குகிற சம்பளத்தை maniratnam கொடுக்க மாட்டார். அப்படியே வந்து கொடுக்கணும்னு நினச்சா கூட மணிரத்னத்துக்காக ஒரு ஐம்பது சதவீதம் அங்கே கட்டாயிரும் எப்போவுமே. இப்போ யார் maniratnam படத்தில் நடிக்க போனாலும் மார்க்கெட்டில் அவங்க என்ன சம்பளம் வாங்குறாங்களோ அதில் பாதி தான் கொடுப்பார் அவர். ஸோ அதனால் இந்த படத்துலேயும் வந்து அவர் அவர் ஒரு ப்ரொடியூசர், ரெட் ஜெயண்ட்டு, ராஜ்கமல், maniratnam, இவங்க மூணு பேர் சேர்ந்து தான் அந்த படத்தை பண்ணுறாங்க. அப்போது இவருக்கு சம்பளம்னு ஒரு தொகையை அவர் எடுத்துப்பார். அதை தாண்டி படத்தில் வந்து ஒரு லாபம் அவருக்கு போயிடும். ஸோ இந்த மாதிரி தான் அவர் படம் பண்ணுறாரு. ஸோ அப்போ அவர் என்ன பண்ணுவாருன்னா, வர்ற ஆர்டிஸ்ட்டுக்கிட்ட மேக்ஸிமம் அடித்து இவ்வளோ தான் சம்பளம் அப்படின்னு சொல்லுவார். பல பேர் maniratnam படத்தில் நடிப்பதே பெருமைன்னு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இண்டஸ்ட்ரியில் டாப்பில் இருக்கிற எல்லாருமே maniratnam படத்தில் நடிப்பது நமக்கு பெருமைன்னு நினைக்கிற இடத்துல இருக்காங்க. அப்போ அவங்க சம்பளம் தானே, அடுத்த படத்தில் வாங்கிட்டா போச்சு அப்படின்ட்டு அவரோட ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ அதனால்
இது எப்படி சார் அழகாக ஒரு ஃபோனை போட்டு எப்படி மச்சி இருக்கேன்னு சொல்லி ரெண்டு பேரும் சால்வ் பண்ணிடலாம். ஆனால் ஒரு படத்தின் மூலமாக இரு பேர் இந்த ஈகோங்கிற விஷயம் இருக்குதோ அப்படிங்கிற கேள்விகளை நிறைய வெளியே எழுப்பியிருக்கு சார். விவேக் சார் அவங்களுடைய மகளுடைய திருமணம் நடந்தது. பட் ஆனால் ஒரு திரை மிகப்பெரிய திரை நட்சத்திரமாக இருந்தவர், அவருடைய பொண்ணுக்கு ரொம்ப சிம்பிளாக கல்யாணம், ரொம்ப வெளி யாரும் பெருசாக போகலை. இதில் குறிப்பாக என்னென்னா திரைப்பிரபலங்கள் யாரும் பெருசாக கலந்துக்கலை. அது என்ன சார் காரணம்?
இல்லை, இவங்க முதல்ல அழைச்சாங்களான்னு ஒன்று இருக்குல்ல. ஏன்னா யாருக்குமே தெரியாமல் ஒரு திருமணம் பண்ணும் பொழுது தானாக போய் அங்கே நிற்க முடியாது.
ஆனால் இப்போ விஜயகாந்த் சார் குடும்பத்திலேருந்து சிலர் கலந்துக்கிட்டதாக அது மாதிரிலாம் தகவல்.
அவங்க இல்லை, எல்லாருமே அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க. இப்போ நீங்கள் ரொம்ப லாங்காக இப்போ ஓஎம்ஆர் இருக்கிற ஒரு ஒருத்தர், நீலாங்கரையில் இருக்கிற ஒருத்தரை போய் இன்வைட் பண்ணி அவங்க கூப்பிடணும்னு அவசியம் இல்லை. பட் நாலு தெரு தள்ளி இருக்கிற ஒருத்தர்கிட்ட ஒரு ஆறுதலுக்காகவாவது போவாங்க. இப்போ விவேக்குடைய மனைவி வந்து விஜயகாந்துடைய மனைவி வந்து இப்போ ரெண்டு தெரு தள்ளி தானே இருக்காங்க. ஒரு விசேஷம்னா இவங்க வா கொஞ்சம் வாங்கம்பாங்க, அப்போ இவங்க போகிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு நட்பு வட்டத்திற்குள் இருப்பவர்களை மட்டுமே அவங்க இன்வைட் பண்ணியிருக்காங்க. மற்றபடி விவேக் யாரோடெல்லாம் ட்ராவல் பண்ணாரோ அவங்களையெல்லாம் நம்ம இங்கே கூப்பிட்டு பெரிய கலவரம் பண்ணணும்னு அவங்க நினச்சிருக்க பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால தான் பல பேர் அங்கே போகாமல் இருந்திருப்பாங்க. பட் எப்போவுமே ஒரு ஒரு இருக்கும்போது வேறு, இல்லாத போது வேறு. இது வந்து எல்லார் வாழ்க்கையிலும் நடக்கிற விஷயந்தான். ஸோ அதனால் இதை வந்து நம்ம ஒரு பெரிய குறையாக சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ சப்போஸ் விவேக் மீது பேரன்பு வச்சுருக்கிறவங்க இந்த செய்தியை கேள்விப்பட்டாங்கன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக போயிருப்பாங்க. என்ன இருந்தாலும் விவேக் சார் பொண்ணு, நம்ம போய் வாழ்த்தணும்னு போயிருப்பாங்க. அவங்களுக்கே தெரியாது. மறுநாள் பேப்பரில் வரும்போது தான் அவங்களுக்கு ஒரு செய்தி வந்திருக்கும். டக்குன்னு ஃபோன் பண்ணி என்னம்மா எங்கள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிக்க கூடாதுன்னு கேட்டவங்க நிறைய பேர் இருக்கலாம் இல்லையா? ஸோ அதனால் இது போன்ற விஷயங்கள்லாம் அவரவர் ப்ரைவசி சம்மந்தப்பட்ட விஷயம். அவங்க எந்த அளவுக்கு மற்றவர்களை வச்சுருக்காங்கங்கிறது ஒன்று இருக்குது.
கொடுத்து முன்பு இப்போ டைரக்டர் இறந்து போயிருந்தார். அவருடைய கா காப்பான் பட இயக்குனர் கேவி ஆனந்த் அவர் அவருடைய மகளுடைய திருமணத்தின் பொழுது கூட பெரிதாக திரை நட்சத்திரங்கள் பங்கேற்கலைங்கிற ஒரு விமர்சனமாகவே மாறி இருந்தது இல்லையா சார்?
ம் கேவி ஆனந்த். ஆமாம். ம் ஆமாம் ஆமாம்.
அதனால தான் ஒருவேளை ஒருத்தர் இருக்கும்பொழுது இருக்க ஒரு மரியாதை இறந்ததுக்கு பின்பு ஒரு குடும்பத்திற்கு கிடைக்கலையோங்கிற ஒரு கேள்வி தான் சார்.
நிச்சயமாக இதே பதிலை தான் நம்ம அதற்கும் பொருத்தி பார்க்கணும். இப்போ அவங்க இன்வைட் பண்ணாங்களா அது தெரியாமல் நம்ம பேச முடியாது இல்லை.
புரியுது.
அவங்க சொன்னால் தானே தெரியும் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்கிறதே தெரியும். இன்னொன்று, ஒருவர் இறந்த பிறகு அந்த குடும்பத்தை டோட்டலாக மறந்துடுற வழக்கம் இங்கே இருக்குது. இப்போ நான் என்ன சொல்கிறேன், சூர்யா வந்து கேவி ஆனந்த ஒரு பெரிய மதிப்பிற்குரிய இடத்துல வச்சுருந்தார். இப்போ அவர் இறந்துட்டார். இறந்தால் கூட மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை அவருடைய வீட்டுக்கு ஃபோன் பண்ணி, என்னம்மா நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கு ஏதாவது தேவையா, நான் ஏதாவது கொடுத்து அனுப்புவா, இந்த ரிலேஷன்ஷிப் இருந்ததுன்னு வச்சுங்களேன். நாளைக்கு ஒரு வீட்டில் விசேஷம் அப்படிங்கும் பொழுது ஐயோ அவர் அண்ணனுக்கு சொல்லுன்னா சங்கடப்படுவார், முதல்ல அவருக்கு சொல்லுங்கன்னு அந்த பிள்ளைகளே சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்போ அந்த நட்பை நீங்கள் வந்து நீட்டிக்க விரும்புறதில்ல பல பேர். சினிமா வந்து எப்படி தெரியுமா, இப்போ சிவாஜி வந்து ஒரு குழந்தைய தூக்கி வச்சு கொஞ்சிட்டே இருப்பாராம், கட்டுனொன்னே அப்படியே கீழே வச்சுட்டு போயிட்டே இருப்பாராம். அது வரைக்கும் கொஞ்சினது, சிரித்தது, முத்தம் கொடுத்தது எல்லாமே ஆர்டிஃபிஷியல். இதுதான் பல பேர் இன்றைக்கி வாழ்க்கையிலையும் அப்லோட் பண்ணுறான். இங்கே டைரக்டராக பழகிறது, போகிறது, வர்றது எல்லாம் அந்த சினிமா இருக்கிற வரைக்கும் தான். அது அது கட்டுன்னா முடிஞ்சு போச்சு, கட்டு தான்.